Nivashini அப்படிங்கிற ஒரு ஆக்ட்ரஸோடைய பிக்குக்கு வந்து ரீபோஸ்ட் கொடுத்துட்டாரு. இது வந்து ஒரு டெபுட்டி சிஎம் செய்யக்கூடிய வேலையா அப்படிங்கிற வகையில சோஷியல் மீடியா பக்கம் பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
அவர் முத்தம் கொடுக்காத பொண்ணு யார்? எந்த கதாநாயகியை விட்டு வச்சார் அவர்? வருங்காலத்தில் முதலமைச்சராக வருவதை செய்வதை செய்த வேலையா இது? விஜய்க்கு 10 பொண்ணு இருக்குதுன்னா இவரும் சினிமா நடிகர், இவருக்கு 5 பொண்ணுங்க இருக்கு. அவருடைய நிர்வாண படங்கள்லாம் இருக்கும். அது அவங்க கண்ணுக்கு அழகு. நம்ம ஊர் லெவலுக்கு அது ஒன்றும் இல்லைன்னு வச்சுங்க. ஜெயலலிதான்றதை எதனால் அவங்க பாப்புலர் ஆனாங்க? நடிப்பிலே பாப்புலர் ஆனாங்க. ராமன் தேடிய சீதைன்னு ஒரு படம் இருக்குது, எடுத்து பாருங்க, பூந்து விளையாடி இருக்கு. அசம்பிளியில் 2 எம்எல்ஏ உட்காந்து ப்ளூ ஃபிலிம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த என்என் லெட்டர்ல ஆரம்பிக்கிற எல்லா நடிகைகள் மேலேயுமே வந்து udhayanidhi stalin அவர்களுக்கு ஒரு கண் இருக்கு.
ஊடகவியலாளர் காந்தராஜ் இது மாதிரி படங்களை வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கார்.
அரசியல் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஆக்ட்ரஸ் கூட ஏதோ தொடர்பு இருக்குன்றது வந்து உண்மையிலேயே நடந்ததை வச்சு சொல்றாங்களா, இல்ல அது அவங்களா உருவாக்கப்பட்ட ஒண்ணா?
வேற அதுதான்மா நான் தான் சொல்கிறேன்னா, அண்ணா காலத்திலேயே நடந்ததுமா இது.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ம லார்ட் அண்ட் டேபிள்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஒரு 2 நாளாக வந்து ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டெபுட்டி சிஎம் துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அவர்கள் அறிஞ்சு பண்ணாரா அறியாமல் பண்ணாரான்னு தெரில, இன்ஸ்டாவில் ஒரு ஆக்ட்ரஸ் nivashini அப்படிங்கிற ஒரு ஆக்ட்ரஸோடைய பிக்குக்கு வந்து ரீபோஸ்ட் கொடுத்துட்டாரு. இது வந்து ஒரு டெபுட்டி சிஎம் செய்யக்கூடிய வேலையா அப்படிங்கிற வகையில் சோஷியல் மீடியா பக்கம் பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அது மாதிரி வராமல் இருந்தால் தான் பெரிய விஷயம். இப்போ எனக்கு இது வந்துருக்கு, எனக்கு அவங்க யாருன்னே தெரியாது. அப்போ பசங்க என்ன சொன்னாங்கன்னா, என் ஸ்டூடெண்ட்ஸு, உங்களுக்கு இதெல்லாம் வருது சார், எங்களுக்கு வர மாட்டேங்குதாங்கிறாங்க. உடனே இதை வச்சு நீங்கள் இது போடலாம், ஊடகவியலாளர் காந்தராஜ் இது மாதிரி படங்களை வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கார், செய்தி போடலாம். பெரிய விஷயமே, பெரிய இது மேட்ரா இது. அசம்பிளியில் 2 எம்எல்ஏ உட்காந்து ப்ளூ ஃபிலிம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க கர்நாடகா அசம்பிளியில். அதை எடுத்து போட்டாங்க. நம்ம ஆளுங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாங்கங்க, அங்கே நிறைய படங்கள் இருக்குது. அதெல்லாம் எடுத்து யாரும் அரசியல் பண்ணல. இதெல்லாம் என்ன காரணம்னா, இதெல்லாம் போடுறதுக்கு என்ன காரணம்னா, கலைஞர் ஒரே வரியில் சொல்லிட்டார், பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள். ஒன்றும் பண்ண முடியல. udhayanidhi stalin ஐ பற்றி ஒன்று இது மாதிரிலாம் போட்டு, உனக்கு அந்த ஃபோட்டோ எப்படி கிடச்சிது? போட்டியை செய்தி போட்டியை, இது மீம்ஸ் போட்டியை நீ எப்படி அதை கண்டுபிடிச்ச?
அவருடைய பேச்சிலே அது காட்டுது.
அந்த பேஜை தேடி இருக்க, அந்த பேஜில் என்னென்னமோ இருக்குது. நீ எதை தேடின இதை தேடுற, உன் புத்தி அங்கே. கம்பராமாயணத்தில் பல விஷயங்கள் நல்ல செய்திகள் இருக்குமா?
நீ அதில் வந்து ஆபாசமாக இருக்கிற காட்சிகளை மாத்திர இடத்த மாத்திரம் எடுத்து போட்டின்னா உன் புத்தி அங்கே இருக்குதுன்னு அர்த்தம். அண்ணா தான் சொன்னார், கம்பராசன் எழுதுற போது அவரை கிண்டல் பண்ணாங்க, பள்ளிக்கூடத்தில் பாடமாக வைக்கணும்னு சொல்கிறியே இந்த மாதிரி இருக்குதியான்னார். அதனால் ஜாக்கிரதையாக பண்ணுங்கன்னார். அதுக்கு தான் அவர் சொன்னார். உதயநிதியை பற்றி பேசி கொள்கை ரீதியாக அடிக்கிறதுக்கு ஒன்றும் பண்ண முடியல. இவர் அவர் சினிமாவில் நடித்தாருமா, அவர் கதாநாயகியாக நடித்தவங்களோட அவர் ஃபோட்டோ வச்சுருக்காரு.
அது கூட ஒன்று பேசிட்டு இருந்தாங்க, நிவேதா பெத்ராஜ் அப்படிங்கிற ஒரு ஆக்ட்ரஸ் கூட வந்து அவருக்கு ஏதோ தொடர்பு இருக்கா மாதிரி, அதுவுமே வந்து பெருசாக பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
அப்போது ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன தொடர்பு? ஸ்மிருதி இரானின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா மந்திரியானதை பற்றி பல கதைகள் இருக்குது. எல்லா பெண்ணு இவங்களையும் பற்றி சொல்லலாமா? யார் அவர் சினிமாவில் நடித்தவருக்கு அந்த சான்ஸ் இருக்குதுன்னா அர்த்தம் இருக்குது. சினிமாவில் நடிக்காத ஆளுங்க அந்த அரசியல்வாதிகளுக்கும் அந்த பெண்களுக்கும் எப்படி தொடர்பு வந்தது? அதான் கேள்வி. இந்த காலத்தில் வந்து இதெல்லாம் பேசுறதுலாம் அர்த்தம் இல்லை. இதை வச்சுக்கிட்டு ஓட்ட முடியாது. அப்போ விஜய் முத்தம் கொடுக்குற சீன் இன்னும் பல படங்களை எடுத்து போட்டு விஜய்க்கு இதுக்கு தொடர்பு இருக்குதுன்னு எழுதுவீங்களா? அவர் ஆரம்ப காலத்தில் ஏறத்தாழ ப்ளூ ஃபில்ம் மாதிரி தான் நடித்தார். கோயம்புத்தூர் மாப்பிள்ளைங்கிற படம் ஏறத்தாழ ப்ளூ ஃபில்ம் மாதிரி தான் இருந்தது. அதில் என்ன இல்லை? ஸ்ரீவித்யா குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு குளிக்கிற ரூம்லேருந்து கையை உள்ளே விட்டு முதுகத்தாட வர மாதிரி சீன்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து போட்டு காட்டுங்களேன். வருங்காலத்தில் முதலமைச்சராக வருவதை செய்வதை செய்த வேலையாக இதுன்னு போடுங்களேன்.
இப்போ என்ன தெரியுமா பேசும் பொருளாக பெருசாக மாறிடுச்சு. நிவேதா பெத்ராஜ் கூடயே ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி வந்து தவறாக பேசிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து nivashini, இந்த ஆக்ட்ரஸ் வந்து அவர் ரீபோஸ்ட் பண்ணியிருக்க ஆக்ட்ரஸோடைய பேர் வந்து nivashini. ஸோ வந்து என்என், இந்த என்என் லெட்டரில் ஆரம்பிக்கிற எல்லா நடிகைகள் மேலேயுமே வந்து udhayanidhi stalin அவர்களுக்கு ஒரு கண் இருக்குது. ஸோ அந்த ஆக்ட்ரஸ்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி வேற ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். எப்படியெல்லாம் ஆராய்ச்சி அந்த ஆள் எழுதணும்னு பாராட்டு சொல்லணும். பிரமாதமாக கதை எழுதுறான். ஒரு காலத்துக்கு அந்த காலத்தில் எழுதுகிற போர்னோகிராஃபி புக்கெல்லாம் வந்தால் எழுதியிருப்பானோ என்னமோ, இந்த ஆள் தான் எழுதியிருப்பான்னு நினைக்கிறேன். இதுக்குன்னு ஒரு செட்டு உக்காந்துருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆராய்ச்சி பாருங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கு பண்ணியிருக்கலாம். என்னங்கிற பேரெல்லாம் இருக்கவங்களாம் வந்து udhayanidhi stalin பிடிக்கிறாருங்கிற அளவுக்கு அவன் ஆராய்ச்சி போயிருக்கு. அதான் சொல்கிறேனே, கொள்கை ரீதியாக ஒன்றும் பண்ண முடியல. இப்படி ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி இப்படி போட்டாக்கா விஜய் பற்றி எத்தனை போடலாம்? எடுத்து போட்டால் போடலாமா? அவருடைய பழைய படங்களை எடுத்து போடலாமா? அவர் முத்தம் கொடுக்காத பொண்ணு யார்? எந்த கதாநாயகியை விட்டு வச்சார் அவர்? சொல்லுங்கள். அதெல்லாம் எடுத்து போடலாமா? இந்த மீம்ஸ் போடுறானே இவன்லாம் ரசிக்கிற தலைவன், அந்த தலைவன் இதுக்கு இதெல்லாம் யார் போட போகிறோம்?
இப்போ இந்த மீம்ஸ் போடுறதுக்கு ஆரம்ப புள்ளியே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கழகம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சுகள் இருக்குது. ஏன்னா விஜய் அவர்களை வந்து த்ரிஷா கூட கம்பேர் பண்ணி இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பண்ணுறதே வந்து திமுக காரங்க தான். ஸோ அதனால தான் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கும் அதே மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுகளுமே இதில் வரப்படுது.
ஐயோ சரி இருக்கட்டும். அப்போ அது உண்மைன்றதை ஒத்துக்கிறீங்க. த்ரிஷா கூட வந்து தனி பிளேனில் த்ரிஷா மடியில் உட்கார வச்சுட்டு போனது உண்மைங்கிறத ஒத்துக்கிறீங்க. அதனால தான் இதை போடுறேன்னு சொல்கிறீங்க. ரைட், அப்போ ஓகே. அதுக்கு எதுக்கு சரியாக போச்சு. அவர் அப்படின்னாக்கா இவர் இப்படி.
அவரும் சினிமா நடிகர், இவரும் சினிமா நடிகர். அவர் தனி பிளேனில் கூட்டு போகிற அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டாராக இருந்ததுனால தனி பிளேனில் த்ரிஷா மடியில் உட்கார வச்சுட்டு போனது ஆமான்னு ஒத்துக்கிறீங்க. அதே மாதிரி இவரும் போனார். நீங்கள் தலைவர் அப்படி தானே தேர்ந்தெடுக்கிறீங்க. அவரை தலைவராக தேர்ந்தெடுக்க இவரையா தேர்ந்தெடுக்கக்கூடாது? தனி பிளேனில் த்ரிஷாவை மடியில் உட்கார வச்சுட்டு போனவர் வந்து உங்களுக்கு தலைவர்னாக்கா, அதே வசதி வாய்ப்பு இருக்கிற உதயநிதி உட்கார வச்சுட்டு போனாலும் அவரையும் தலைவராக ஏற்றுக்கிறது என்ன தப்பு இருக்குது? இந்த காலத்தில் அது நாங்கள் அதெல்லாம் பார்க்கல. அந்த அம்மா க்ளீனாக சொல்லுச்சு. அரசியலுக்கு வந்த உடனே அந்த அம்மா க்ளீனாக சொல்லுச்சு. ஏன்னா கண்ணியமான படங்கள்ல அந்த அம்மா நடித்ததே இல்லை. ஜெயலலிதா பொறுத்தவரை நாங்கள் ஜெயலலிதான்றதை எதனால் அவங்க பாப்புலர் ஆனாங்க? நடிப்பிலே பாப்புலர் ஆனாங்க. படத்தை எடுத்து பாருங்கள், அவங்களுடைய படங்களெல்லாம் எடுத்து பாருங்கள். ராமன் தேடிய சீதைன்னு ஒரு படம் இருக்குது, எடுத்து பாருங்கள். பூந்து விளையாடி இருப்பாங்க. தெலுங்கு படங்களை எடுத்து பாருங்கள், அவங்க நடித்த தெலுங்கு படங்கள் அவங்க என்னவா நடித்தாங்கன்னு பாருங்கள். அதைத்தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அரசியலுக்கு வந்தபோது சினிமா வாழ்க்கையில் தேவைப்பட்டதை நான் செய்தேன், இன்றைக்கு நான் இருப்பது வேறு ஆள், அரசியலுக்கு வந்த பிறகு அந்த தொடர் அதுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, அந்த ஜெயலலிதா வேற அப்படின்ட்டார். திமுக அதை வந்து அரசியல் ஆக்கலை, அப்படியெல்லாம் நடிச்சேன்லாம் அரசியல் ஆக்கலை. காங்கிரஸ் பண்ணாங்க. அண்ணாவை வந்து இப்போ நடிகைகளோட சேர்த்து வச்சு இதெல்லாம் அந்த காலத்திலே பண்ணதுதாம்மா. நடிகையோட சேர்த்து அண்ணாவை வந்து இது பண்ணாங்க. அண்ணா அதை பற்றி சட்டையே பண்ணல. இந்த அரசியல் எனக்கு தேவையில்லைன்னா உங்களை பற்றி அந்தரங்கள் எனக்கு தெரியும். அன்னைக்கு இருந்த தலைவர்களை பற்றி சொன்னார். உங்களை பற்றி அந்தரங்கங்கள் எனக்கு தெரியும். அதை நான் பேசின அரசியலாக்கிய நான் ஜெயிக்க விரும்பலை. உன்னுடைய ஆட்சி காலத்தில் நீ செய்திருக்கிற தவறுகளும் நீ செய்திருக்கிற ஊழல்களையும் சொல்லி எதையெல்லாம் நீ செய்ய தவறி விட்டாய் அப்படிங்கிறத சொல்லியே நான் உன்னை தோக்கடிப்பேன். இந்த அரசியல் எனக்கு தேவையில்லை. அப்புறம் தான் அவங்க நிறுத்தினாங்க.
இது வந்து ஆரம்பத்துல இருந்தே இப்போ வந்து ஒரு அரசியல்ல ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்கள வந்து ஒரு நடிகைகளோட ஒப்பிட்டு பேசுறதா இருக்கட்டும், அது ஒரு படங்கள்ல வர்றதா இருக்கட்டும், இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது
காலாகாலமாக அது அது எடுபடலம்மா. அது நம்ம நம்ம தமிழ்நாட்டு ஒன்றில் தான் இந்த பேச்செல்லாம் இருக்குது. அந்த வடநாட்டை இதெல்லாம் கவலைப்பட்டுக்கிறது இல்லைம்மா. தமிழ்நாடு ஒன்றில் தான் 2 பாயிண்ட்டு மதுவிலக்கு கொண்டு வரணும்னு பெரிய தீவிரமாக பேசுறதால இந்த ஒரு ஊரில் தான். பாண்டிச்சேரியில் பேச மாட்டான். விழுப்புரத்தில் குடிச்சுவிட்டு பாண்டிச்சேரியில் குடிச்சுவிட்டு விழுப்புரத்தில் வந்து மது விலக்கு வேண்டும் அப்படிம்பா. இந்த மது விலக்கை பற்றி பேசுறது ஓவராக பேசுறது உனக்கு தான். அடுத்தது இந்த பெண் விஷயத்தை பற்றி பேசுறது இன்னும் இதுவங்கெல்லாம் உத்தம புத்திரன் மாதிரி. யார் எந்த தலைவர் இருந்து இந்த பொம்பளை விஷயத்தில் கலைஞர் எப்படி கேவலப்படுத்தினாங்க தெரியுமா? ஒரு மக்கள் குரல்னு ஒரு பத்திரிக்கை வந்தது. அந்த பத்திரிக்கை எப்படி போடுவாங்கன்னா, ராஜாத்தி அம்மாளோட அவர் வந்து ஒரு பனியனோட உட்காந்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. ஒரு கட்டில் உட்காந்துருப்பார் பனியனோட. ராஜாத்தி அம்மா பக்கத்தில் நிற்பாங்க. அந்த ஃபோட்டோவை திருப்பி திருப்பி போட்டு இது பண்ணாங்க. அவ்வளோ கேவலமான அரசியல் வந்தால் பண்ணாங்க. மக்கள் குரல்னு ஒரு பத்திரிகை வச்சு யாரும் மக்கள் அதை சட்டப்படல. அதே சமயத்தில் எம்ஜிஆரோடு இருக்கிற படங்களை நாங்கள் போடட்டுமான்னு கேட்டாங்க. அப்புறம் தான் அடங்குனானுங்க அவங்க. இதெல்லாம் இந்த 3% காரணங்களும் இவங்கெல்லாம் பண்ணுற வேலை. அரசியலில் இதெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை. ஏதோ ஒரு எந்த எந்த ஒரு அதான் நான் தான் சொல்கிறேன். இப்போ நீங்களும் நான் உட்காந்துக்கிறத வச்சு இஷ்டத்துக்கு எடுத்து போட முடியும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நான் தான் இப்போ காட்டினேன். அந்த ஸ்மிருதி மந்தனாங்கிறவங்க இப்போ தான் யாருன்னு பார்த்தேன், கிரிக்கெட் பிளேயர் அவங்க. அந்த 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 பொண்ணு படத்தை இப்படி போட்டிருக்காங்கன்னா அந்த பொண்ணு அந்த போஸ்ட் கொடுத்துருக்க போகுது. ஒரு மூஞ்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாமே. இன்றைக்கி ஏஐ இல்லை அதானே வந்திருக்கு, எதை வேணாலும் காட்டலாம். இப்போ ஏஐ அவனுங்க எதுக்கு பயன்படுத்துகிறானுங்கன்னு தெரியுதா? இவருடைய தலைவர் இப்படி போனாருங்கிறதுக்காக நீ இந்த படத்தை போட்டு காட்டுறேன்னு சொல்கிறீங்களே, அந்த தலைவருக்கு ஈக்குவலாக இந்த தலைவர் இருக்கார். கொள்கை ரீதியாவா உன்னை விட என் தலைவர் பெருசாக இருக்கார், பெண்கள் விஷயத்தில் உன்னை விட என் தலைவர் பெருசாக இருக்கார், அவ்வளோதான்.
இப்போ பெண்கள் விஷயத்துல அவரோட அவர் பெருசா இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க,
ஆமாம், விஜய் விட இவரும் பெருசாக தான் ஈக்குவலாக இருக்கார். விஜய்க்கு 10 பொண்ணு இருக்குதுன்னா இவரும் சினிமா நடிகர், இவருக்கு 5 பொண்ணுங்க இருக்குது, தப்பு என்ன?
குறைச்சி சொல்றீங்களா?
இப்போ அதிக படத்தில் அவர் தானே 1500 படங்கள் நடித்து 10,000 கோடி ரூபா 10,000 லட்சம் கோடி ரூபா வச்சிருக்க ஒரு ராஜா. இந்தியாவிலேயே உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர் ராஜா.
அது ஏன் சார் அந்த மாதிரி பிரதிபலிக்கப்படுது? முதல்ல வந்து அரசியல் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஆக்ட்ரஸ் கூட ஏதோ தொடர்பு இருக்குன்றது வந்து உண்மையிலேயே நடந்ததை வச்சு சொல்றாங்களா, இல்ல அது அவங்களா உருவாக்கப்பட்ட ஒண்ணா?
வேற அதுதான்மா நான் தான் சொல்கிறேன்னா, அண்ணா காலத்திலேயே நடந்ததுமா இது.
அதான் அந்த உண்மையிலேயே நடந்ததை பேஸ் பண்ணி எடுத்தாங்களா?
அண்ணா காலத்திலேயே நடந்தது, எல்லா காலத்திலையுமே நடந்தது, எல்லா காலத்திலுமே நடந்தது. மாதாஹரின்னு ஒருத்தர் இருந்தா, அவ எந்த நாடுன்னு தெரியாது. ஆனால் அவள் வந்து தன்னை இந்தியன்னு சொல்லிக்கிட்டான். மாதாஹரின்னு பேர் வச்சுட்டா. அது அவருடைய ஒரு மிகப்பெரிய உளவாளி. அவர் ஹிட்லருக்காக பல நாடுகளில் வந்து பல பேரை, பல அரசியல்வாதிகளை கவுத்து பல ரகசியங்களை கொண்டு வந்து கொடுத்துவாங்க. Mata Hari is the greatest spy early 20th century. ரெண்டாவது உலக மகாயுத்தத்தில் அவள் பேர் பெருசாக இருந்தது. அவருடைய நிர்வாண படங்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து அதை வச்சுக்கிட்டு ஹிட்லர் அந்த பெண் விஷயத்தில் யாரும் கேவலப்படுத்தவே இல்லை, அதுக்கு அவங்க போகவே இல்லை. அந்த படங்கள்லாம் வந்தது. கென்னடி மேலே இருந்ததுமா. கென்னடியோட கொலைக்கு கென்னடி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அமெரிக்க ஜனாதிபதி, யங்கஸ்ட் ஏஜில் பிரசிடென்ட் ஆனவர், கேத்தலிக் கிறிஸ்டியனாக இருந்து பிரசிடென்ட் ஆன ஒரே அமெரிக்கன் பிரசிடென்ட் அவர்.
ம்.
அவருடைய மனைவி ஜாக்லின் கென்னடி வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அது அவங்க கண்ணுக்கு அழகு, நம்ம ஊர் லெவலுக்கு அது ஒன்றும் இல்லைன்னு வச்சுங்க, அது வேறு. அந்த ஜாக்லின் கென்னடியை பல்வேறு இடங்களில் வந்து பாப்பாராசின்னு பேர் இந்த கேமராமேன். இந்த மாதிரி திருட்டுத்தனமாக அவங்க எங்கேயா இருக்கிற இடத்துல ட்ரெஸ் மாற்றுற இடத்துலலாம் கேமரா வச்சு எடுத்து அதை ஆபாசமாக இது பண்ணுறது. அது மாதிரி அந்த ஜாக்லின் கென்னடி எவ்வளோ கேவலப்படுதுன்னு அவ்வளோ கேவலப்படுது. அதே மாதிரி கென்னடியனுடைய கொலையில் வந்து முக்கிய காரணமாக சொன்னது வந்து மர்லின் மன்ரோவுக்கும் அவருக்கு இருந்த தொடர்புங்கிறது ஒரு கதை. மர்லின் மன்ரோ பிரபல நடிகை, அமெரிக்காவுடைய மிகப்பெரிய கவர்ச்சி கண்ணி அவர். அவருக்கும் அவருக்கும் இருந்து எந்த அளவுக்கு ஸ்டோரி போச்சுன்னா அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஜாக்லின் கென்னடியை டைவர்ஸ் பண்ணிட்டு மர்லின் மன்ரோவை கல்யாணம் பண்ணிக்க போகிறதா ஒரு தகவல் வந்ததுனால தான் கென்னடி வாஸ் ஷாட் டெட் அப்படிங்கிறது ஒரு கொலைக்கான காரணத்துக்கு அது ஒரு காரணமாக சொன்னாங்க. அது பெரிய நாவல்களில் நிறைய புக்கெல்லாம் வந்தது. இது எல்லா ஊர் அரசியல்லையும் உண்டு, எல்லா ஊர் அரசியல்லையும் உண்டு. அதே மாதிரி கடைசியாக பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ராஜ குடும்பத்தை வந்து டயானா கேவலப்படுத்திட்டு அவ்வளோ பாரம்பரியம் மிக்க ஒரு அரச குடும்பத்தில் என்னென்ன ஆபாசம் உண்டோ அத்தனையும் பண்ணிட்டு தான் அந்த பொண்ணு செத்துச்சு. உலகத்தின் காதலியே பாராட்டி இது பண்ணி டயானா இறந்தபோது ஊரே வந்து நின்றுச்சு. இதெல்லாம் வந்து அரசியலில் இதெல்லாம் வந்து உண்டு. அதான் சொல்கிறேனே, கொள்கை ரீதியாக ஜெயிக்க முடியாதவன் இதுக்கு தான் போவான். ஆக திமுக எதிர்த்து நிற்கிறவங்களாம் எதுக்கு போயிருக்காங்கன்னா இதுக்கு தான். இன்றைக்கு நேத்தா வருது, அன்றைக்கி அண்ணா காலத்துலேருந்தே வந்தது தான். இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியாச்சு பழசு.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.